தருமபுரி மாவட்டத்தில் பிரதம மந்திரி கிராம சாலைகள் திட்டம் சிறப்பாக செயல்படுத்தப்பட்டு வருகிறது. நாட்டில் உள்ள சாலை வசதி இல்லாத 500க்கும் அதிகமான மக்கள் தொகை கொண்ட குக்கிராமங்களை அனைத்து பருவ காலங்களிலும் பயன்படுத்தத்தக்க வகையில் தேவையான சிறு பாலங்கள் மற்றும் வடிகால் வசதியுடன் கூடிய தரமான தார் சாலைகள் அமைப்பதே இத்திட்டத்தின் முக்கிய நோக்கமாகும். தருமபுரி மாவட்டத்தில் பல்வேறு குக்கிராமங்கள் மற்றும் மலைப்பகுதிகளில் உள்ள கிராமங்களை பிரதான சாலைகளுடன் இணைத்து கிராம பொருளாதாரத்தை மேம்பாடு அடைய செய்துள்ளது பிரதம மந்திரி கிராம சாலைகள் திட்டம். 2001ஆம் ஆண்டு முதல் 2024ஆம் ஆண்டு வரை தருமபுரி மாவட்டத்தில் உள்ள 2107 குக்கிராமங்களில் 2102 குக்கிராமங்கள் பிரதம மந்திரி கிராம சாலைகள் திட்டம் மூலம் தரமான தார் சாலைகள் அமைக்கப்பட்டு இணைக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் சுமார் 2,09,010 கிராம மக்கள் பயனடைந்து வருகின்றனர். பிரதம மந்திரி கிராம சாலைகள் திட்டம் மூன்றாவது பகுதியில் தருமபுரி மாவட்டத்தில் 23 சாலைகள் சுமார் 90 கிலோமீட்டர் தொலைவிற்கு அமைக்கும் பணிகள் தற்போது நடைபெற்று வருகிறது. 2 பாலங்கள் கட்டும் பணிகளும் நடைபெற்று வருகிறது. குறிப்பாக அரூர் ஊராட்சி ஒன்றியத்தில் மட்டும் சுமார் 29 கிலோமீட்டர் சாலைகள் அமைக்கும் பணிகள் பிரதம மந்திரி கிராம சாலைகள் திட்டத்தின் மூலம் நடைபெற்று வருகிறது. விவசாயிகள் தங்கள் விளைவித்த விளைபொருட்களை பிரதம மந்திரி கிராம சாலைகள் திட்டம் மூலம் அமைக்கப்பட்ட தரமான தார் சாலைகளில் வாகனங்களில் சென்று விற்பனை செய்து வரும் நிலை உருவாகியுள்ளது. மேலும் கல்வி, நடமாடும் மருத்துவ குழுக்கள், அவசர கால ஊர்தி சேவைகள் பிரதம மந்திரி கிராம சாலைகள் திட்டம் மூலம் சாத்தியமானதாக பொதுமக்கள் தெரிவிக்கின்றனர்.
என் பேர் மலர்கொடிங்க. நாங்கள் கைலாவரம் கிராமங்க, அரூர் வட்டம், தருமபுரி மாவட்டங்க. இது இந்த திட்டத்தினால எங்களுக்கு ரோடு வசதி உண்டு. அதுக்கு முன்னே மண்ணும் குழியும் குழுப்புமா இருந்துச்சு. மழை பெஞ்சாலும் தண்ணி நின்றும், போகிறதுக்கு வர்றதுக்கு எங்களால் முடியறதில்ல. நாங்கள் விவசாயம் தான் செய்கிறோம். எங்கள் விவசாயத்திலிருந்து பொருளுங்க எடுத்துன்னு போகிறதெல்லாம் குழியில் விழுந்துட்டாலும் பாழ் அடைஞ்சி போயிடுது. அதனால் இந்த ரோடு போடுறதுனால எங்களுக்கு ரொம்ப நன்மை.
தருமபுரி மாவட்டம் பெரிதும் விவசாயத்தை நம்பியுள்ள மாவட்டம். குக்கிராமங்கள் நிறைந்த இந்த மாவட்டத்தில் பல்வேறு பகுதிகளுக்கு பிரதம மந்திரி கிராம சாலைகள் திட்டத்தின் மூலம் இணைப்பு சாலைகள் தரமாக அமைக்கப்பட்டுள்ளது. இந்த இணைப்பு சாலைகளை பயன்படுத்தி விவசாயிகள் தங்கள் விளைபொருட்களை நகர்ப்புறங்களுக்கு எடுத்து சென்று விற்பனை செய்வதற்கு இந்த சாலைகள் மிகவும் பயனுள்ளதாக அமைந்துள்ளது. தருமபுரியில் இருந்து மா தண்டபாணி.